அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படும் மாங்கோ மணி, இன்னொரு பக்கத்தில் பானை வளவன், இவர்களெல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளை வந்து திமுக கட்சிக்காரங்க வந்து கோவப்படுறாங்க, திமுக கட்சிக்காரங்க வந்து நாம் தமிழர் கட்சி மீது வந்து வெறுப்பை காட்டுறாங்கன்னா அது ஒரு காரணம் இருக்குது, அர்த்தம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நமக்கான துரோகி யாருன்னு கண்டுபிடிச்சி அவர்களுக்காக அவங்களுடைய அந்த ஆட்சி கட்டை கையில் பிடுங்குவதற்கு நம்ம பல கட்ட வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கான பேச்சிலேருந்து எண்ணங்கள்லேருந்து எல்லாமே அதற்கான செயல்கள் செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அப்போ திமுக கட்சிக்காரன் கோவப்பட்டால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெரும் மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டினுடைய நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், திரும்பின்னு சொல்கிறேன், தமிழ்நாட்டிற்குரிய தலைவர்கள் இணைக்க வந்தவர் கிடையாது, தமிழ்நாட்டிற்குரிய தமிழக மக்கள் இணைக்க வந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து எந்த இடத்துலையுமே தமிழ் ஆளுமைகள் இருக்கக்கூடிய ஆளுமைன்னு சொல்ல முடியாது, அவங்க கட்சியில் இருந்துட்டு போட்டுமே அன்புமணியாக இருக்கலாம், இல்லை திருமாவளவனாக இருக்கலாம், இவர்கள் எங்கேயுமே அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணினதே கிடையாது. காரணம் தமிழர் மாண்பு, தமிழ் தேசியம் ஒருத்தங்க எப்படி செய்யணும் என்பதற்கு முன்னுதாரணமாக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் உண்மையான தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்கோம், சீமான் வருவதற்கு முன்ன கூட தமிழ் தேசியம் நாங்கள் தான் கட்டமைத்து தமிழ்நாட்டிலேருந்து உருவாக்கி விட்டோம் அப்படின்னு பேசக்கூடிய ராமதாஸ் கட்சி வகையறாக இருக்கலாம், இல்லை திருமாவளவன் வகையறாக இருக்கலாம், இவங்க இரண்டு வகையறாக்களுமே நாம் தமிழர் கட்சியை கடுமையான முறையில் எதிர்க்கிறாங்க. என்ன காரணம்னா நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி தான். அப்போ இவர்கள் செய்த கேடு வேலை என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். காணொலியை பார்க்குறதுக்கு முன்னக்குட்டி இந்த தேர்தலுக்கு நம்ம வந்து காணொலி வந்து போட்டிருந்தோம், பொருளாதார உதவி தேவைப்படுதுன்னு சொல்லி நம்பி பொருளாதார உதவி செய்த அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. என்ன காரணம்னா நம்ம பொருளாதார சிக்கல் வந்து நம்மளை வந்து பெரிதளவில் இல்லாமல் நமக்கு கைப்பிடித்தனம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப பெரிதளவில் பாதுகாத்துக்கிட்டீங்க, ரொம்ப பெரிய நன்றி. முழுக்க முழுக்க வங்கி கணக்கு தான் நீங்கள் அனுப்புனீங்க. வங்கி கணக்கு ஏடிஎம் கார்டுக்கு நம்ம வந்து சரியாக ஒர்க் ஆகலை, அது எல்லா காசுமே ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் தான் பண்ணியிருந்துச்சு. அப்போ ஆன்லைனில் நம்ம யூடியூப்பில் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் யூடியூப்பில் போடல. ஸோ காசு அனுப்புன அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்காக களப்பணி செய்யலை நீங்கள், ஆனால் உங்களுடைய பொருளாதார உழைப்பு நீங்கள் கொடுத்து மிகப்பெரிய உழைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு பக்குவ பலம் இருந்த உங்கள் அனைவருக்கும் பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது ராமதாஸ் அவர்களுடைய வகையறாக்கள் வந்து இப்போ புதுசாக நாம் தமிழர் கட்சின்னு சீண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக தர்மபுரியில் நம்ம அக்கா போட்டி போட்ட இடங்களை வந்து அதிமுக எதிர்ப்பை விட அந்த இடத்துல பாமக எதிர்ப்பு வந்து கடுமையான முறையில் இருந்துக்கிட்டு இருக்கு. எதற்காண்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு காணொலி ஒன்று போடுறேன், அந்த காணொலி நீங்களே வந்து பார்த்துக்கோங்க.
வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. இப்போ பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற நிலையில
ஜீரோவுக்கு கீழே நான் தேடிங்கிறேன், அதுக்கு ம- மதிப்பு மதிப்பெண் போடுறதுக்கு. அப்போ அதுவும் கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட வரும் பாராளுமன்ற தேர்தலை கூட்டணி வைக்காதா?
நூற்றுக்கு இருநூறு விழுக்காடு கூட்டணி வைக்க.
நூறுக்கு இரநூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது, பூஜ்ஜியத்துக்கும் கீழே அப்படின்னு நம்ம சொல்லலை, அந்த கட்சியினுடைய ஐயா ராமதாஸ் பேசுகிறார். இதை நம்ம யாருமே விமர்சனம் பண்ணலை. காரணம், எங்கள் அண்ணன் சீமான் சொன்ன ஒத்த வார்த்தை. நம்ம ராமதாஸ் எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கலை, திருமாவளவன் எதிர்த்து நம்ம கட்சி ஆரம்பிக்கலை. நமக்கு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகள் நமக்கான எதிரின்னு சொல்லி சீமான் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, சரிங்களா? அதனால் இதை யாருமே எந்த இடத்துலையுமே ட்ரோல் பண்ணவே இல்லை, ஞாபகம் வச்சுக்கணும். கடந்து போனாங்க. ஆனால் பூஜ்ஜியத்துக்கும் கீழே மதிப்பை தேடி பார்த்த ஐயா ராமதாஸ் அவர்கள் எங்கே போயிட்டாங்க? அந்த பூஜ்ஜியத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய பாஜக கட்சியோட கூட்டணி வச்சுட்டாங்க. அப்போ அதை மக்கள்கிட்ட பரப்புகிறாங்க அக்கா அபிநயா அவர்கள். உடனே சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. எதுக்கு கோவப்படணும்? கூட்டணிக்கு வைக்கும்போது இனிப்பாக இருந்துச்சு, அது உண்மையை சொன்னோம்னா எதுக்கு கோபம் வருது? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பாமக காரங்க வந்து அடிக்கிறாங்க. எதுக்கு அடிக்கிறாங்க? பூத் ஏஜென்ட்டை நம்ம உள்ளே போகிறோம். பூத் ஏஜெண்டா போனால் என்னப்பா அப்படி உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். பூத் ஏஜெண்டா உள்ளே போனோம்னா கள்ள ஓட்டு போடுறத தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக தடுத்த ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த ஜனநாயக முறைன்னு சொல்கிறாங்க தெரியுமா? இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு கட்சி, ஜனநாயகத்தை கடைசி வரைக்கும் நம்பக்கூடிய ஒரு கட்சி ஒன்று உண்டுன்னா அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இருக்குது. அப்போ கள்ள ஓட்டு போடுறத ஒரு நூறு ஓட்டு போடணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பாவமாக பேசுவாங்க. பூத் ஏஜென்ட் உள்ள உட்காங்க திரும்ப இருப்பாங்க அவங்க. இந்த ஏஜெண்டாக சில பேர் வந்திருப்பாங்கல்ல, அரசு அதிகாரிகள், போலிங் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் வேணால் கொஞ்சம் ஓட்டை பிரித்து போ, ஐம்பது ஓட்டு பிரித்து போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அச்சோ நம்ம ஆளுக்கு அப்போந்தான் ஓட்டு கம்மியாயிருச்சோ, இந்த நான் போடுறேங்கன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக பிரித்து போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ அது என்ன நடந்துருச்சுன்னா, நம்ம உள்ளே போன உடனே அது வேலைக்கே இடம் கிடையாது, அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது சொல்ல போனால். அப்போ அதை நம்ம தடுத்து நிறுத்தப்படுறோம். தடுத்து நிறுத்த உடனே இவங்களுக்கு உச்சக்கட்ட கோபம். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஆட்கள் முழுக்கவே பூத்து சண்டை போகிறாங்கல்ல, நிறைய ஊர்கள்லங்க, நிறைய ஊர்களில் பூத்து சண்டை போகிற முழுக்க முழுக்க பசங்க தான் போவாங்க. இவன் அதிமுக பூத் சண்டை போவாங்க, இல்லை திமுக பூத் சண்டை போவாங்க, இல்லை பாஜக ஏதோ ஒரு கட்சிக்கு போகிறாங்க. பூத் ஏஜெண்டாக போகக்கூடிய முழுக்க முழுக்க நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போட்டிருக்கான். பூத் ஏஜெண்டா போகிறதுல நூறு சதவீதத்தில் எழுபது சதவீதம் பூத் ஏஜென்ட், அது யங்ஸ்டர்ஸ் முழுக்கவே எழுபது சதவீதம் அவன் அதிமுகக்கே போனாலும் பரவாயில்ல, அதிமுக காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, அதிமுக சாப்பாடு கொடுத்தாலும் பரவாயில்ல, அதிமுகவே டிஎம் கொடுத்தாலும் பரவாயில்ல, எதை பற்றியும் கவலைப்படலை, என்னுடைய ஓட்டு மைக்குக்கு தான் சொல்லி ஏகப்பட்ட இடங்கள்ல இது ஆச்சரியமாக நடந்திருக்கு. இன்னும் சொன்னால் நம்ம காசு கொடுக்காம நம்ம ஆட்குள்ளே உட்காடுறாங்களா, இதை காசு வாங்கிட்டு உண்மையில அதிமுக தொண்டர்கள் அவன் வியப்பாக பார்க்குறான், யாரா இவங்க இப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்ட்டு. அவன் டஃப் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து பூத்து திண்டு அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதை பொறுத்துக்க முடியாமல் நிர்வாகிகளை அடிக்கிறாங்க. இன்னும் சொன்னால் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி மீது ஒரு ஏன் தெரியுமா ரொம்ப பயப்படுறாங்க. என்ன தெரியுமா காரணம்? ஒரே ஒரு காரணம், ஒரு ஆடி ஒன்று போடுறாங்க, உண்மையான ஆடி. அந்த ஆடி நீங்களே கேளுங்க.
புரியல.
மைக் சின்னத்துல போட்டு வாங்க.
நீலாம் மாம்பழம் தானே, பயங்கரமான மாம்பழம் ஆச்சே.
அப்படிதான் இருந்தோம். எங்க அவர் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு அவங்க அவங்க ஃபர்ஸ்ட் அந்த என்னன்னா அவங்களோட கொள்கை என்னடான்னா மது ஒழிக்கிறேன்ட்டு.
ஆ,
நீ பாட்டுன்னு ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கேல போய் சேர்ந்துட்ட, அப்பவே முடிஞ்சிச்சு. இப்போ பிஜேபி கூட்டணியில போய் சேர்ந்துருக்கீங்க.
அப்ப பிஜேபி சேர்ந்ததோட கதை முடிஞ்சு போச்சு.
ஆ எல்லாம் இஷ்டத்துக்கு செட் ஆகாது நம்மளுக்கு, ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுச்சு.
எல்லாம் வீட்டாண்ட இருக்கிற பசங்க எல்லாமே என்டிகே தானா?
வீட்டாண்ட இருக்கிற பசங்க எனக்கு தெரிஞ்சு நான் நான் ஃபோன் பண்ணி ஒரு எனக்கு எனக்கு ஒரு பத்து பாஞ்சு பேர் கால் பண்ணி கேட்டேன்.
ஆ,
பத்து பாஞ்சு பேருமே என்டிகே தான் மச்சான். நான் கே நான் பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க சொல்றது என்டிகே தான் போட போறேன், என்டிகே தான் போட போறேன்ட்டு.
ஆ.
அதாவது அந்த அந்த லெவலுக்கு இன்ஃபெக்ட் ஆகி
போட்டு தாக்கி போட்டு தாக்கிட்டு இருக்கிறானுங்களா பசங்க.
அதே தான், அந்த அளவுக்கு இன்ஃபெக்ட் ஆகி போயிருக்குது பேச்சு.
அதான் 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 அதான்.
ம் சரி, அதான் சரி. நான் நேற்று கால் பண்ணது வந்து இது ஒரு பவுச்சு கேஸ்.
என்னடா மாம்பழம் மாம்பழம் வச்சு பண்ணி பெரிய மாம்பழமாக இருந்தால் நீ இந்த பக்கம் மாட்டினா? அவர் மது கொள்கைன்னு பேசினார், அதிமுக கூட கூட்டணி போனார், இப்போ இடஒதுக்கீடு பற்றி பேசிகிட்டு இருக்காரு, பிஜேபி கூட கூட்டணி போகிறான்னு சொல்லி ஒட்டுமொத்த பாமக கூடாரமும் எங்கே போகிறாங்கன்னா களைய ஆரம்பிக்கு. மக்கள் முழுக்க எங்கே வராங்கன்னா அடுத்த மாற்றாக அடுத்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி நோக்கி அணி அணியாக திரள்றாங்க. இவர்கள் உண்மையாக இல்லை, இவர்களுடைய குடும்பத்தை மட்டும் பாதுகாத்துக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் எம்பிக்கு ஆ அவர் நியமன எம்பி ஆயிடுவார், அவருக்கு இல்லைன்னா அமைச்சர் பொறுப்பு கிடச்சிரும், அவருடைய மகன் அவர்களை போட்டி போடுறாங்க. அப்போ இது குடும்ப அரசியலாக, ஒரு குடும்பத்திற்கு ஏற்ற அரசியலாக பாமக கட்சி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கத்தில் திருமாவளவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது தொகுதி கேட்டார். ஏங்க பொது தொகுதி கிடைக்கலன்னு கேட்டதுக்கு நீங்கள் திமுக தான் போய் கேட்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அரசியலான வார்த்தையை ஆனால் திருமாவளவன் பதிவு பண்ணார். அப்போ இது என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்கள் இவர்கள் நம்பி போகிறாங்க. அவங்களுடைய சாதிக்காரங்களே இருந்தால் இருந்துட்டு போட்டோம், சரி நம்ம ஆள் ஒருத்தர் வாராரு மேலே போ சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் போகிற இடத்துல அந்த இடத்துல போனதுக்கு பிறகு ச எந்த மக்கள் இவருக்காக உழைச்சாங்களோ அந்த மக்களை விட்டு போட்டு இவர்களுக்கு தேவையான சீட்டும் நோட்டும் கிடச்ச உடனே மக்களை அந்த சாதிக்காரங்களே அனதை விட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போ அவனுக்கு விருப்பம் வருமா வராதா? ஏன்னா உங்களை நம்பி வந்தேன், உங்களுக்காண்டி நாங்கள் பேசணும், திடீர்னு நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்களுடைய சீட்டு கிடச்சிருச்சு, உங்களுக்கு நோட்டு கிடச்சிருச்சுன்ட்டு நீங்கள் அப்படி வேறு பக்கம் பார்த்து போயிருந்தீங்களே அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பான்மையாக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணையிறாங்க. இதை சகிக்க முடியாமல் தான் அங்கே இருக்கக்கூடிய பாமக நிர்வாகிகள் இங்கே நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து சண்டை போடுறது, உரண்டை இழுக்கிறது, அந்த வம்பு பண்ணுறது, அடிக்கிறது, கொலை மிரட்டல் விடுறதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக இப்போ நாம் தமிழர் கட்சிக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு எதிரி யார் முதல்ல? ஏ தீ திருமாவளவனுக்கு எதிரி யார்? நாம் தமிழர் கட்சியா? எப்படி ரெண்டு தொகுதியில் போட்டி போடுறீங்க, விழுப்புரம் போடுறீங்க, சிதம்பரத்தில் போட்டி போடுறீங்க. உங்கள் த விழுப்புரம் தொகுதியிலுடைய எதிரி பாஜகவா நாம் தமிழர் கட்சியா?
வெல்லும் ஜனநாயகம் சொல்கிறீங்க. இங்கே ஜனநாயகத்தை காப்பாற்ற இருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சி? பாஜகவா நாம் தமிழர் கட்சியா? பாஜக தானே. உங்களுக்கு எதிரி யாராக இருக்கணும்? பாஜக தானே. நாம் தமிழர் கட்சியை பற்றி நீங்கள் எதிர்க்கு நீங்கள் வந்து அங்கே வம்பு பண்ணுறீங்க. இன்னொரு பக்கத்தில் பாமக, உங்கள் எந்த இடத்துலையே அது ஐயா மருத்துவரை தாண்டி எங்கள் அண்ணன் சீமான் எந்த ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாரே. இப்போ நாங்கள் அப்படி தானே இருந்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் பேசுகிறத தாண்டி ஒரு கட்சி தலைவர் வந்து அப்படி தான் எதிரியாக இருந்தாலுமே நம்ம பிடிக்காதவங்க அப்படி தான் பேசுவாங்க, மரியாதை கொடுத்து தான் பேசுவாங்க, அது மாண்பு. ஆனால் அந்த கட்சி தலைமை பேசுகிறத அடிமட்ட தொண்டர்கள் முதற்கொண்டு எடுத்து அந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த தலைமை எப்படி உயர்வாக இருக்குன்னு நீங்கள் யோசித்து பார்க்கணும். அந்த தலைமை, திரும்பியும் சொல்கிறேன், அந்த தலைமை நேர்மையாக இருக்குது, அந்த தலைமை உண்மையாக இருக்குது, அந்த தலைமை மற்ற தொண்டர்களை மாதிரி மற்ற கட்சிகள் மாதிரி அடமானம் வைக்கல, நோட்டுக்கு மண்டி போட வைக்கல, முட்டு கொடுக்க வைக்கல, குறிப்பாக சொல்ல முட்டு கொடுக்க வைக்கல. பிஜேபியை கழுவி ஊற்று ராமதாஸ் அவர்களை பிஜேபி கூட கூட்டணி போகிறாங்க. தொண்டர்களோட நிலைமை யோசிச்சு பார்த்தாரா என்னைக்காச்சு? நூறுக்கு இரநூறு சதவீதம் தேடி பார்த்தாரு. ஆனால் சீமான் அப்படி செய்யலை, அடமானம் வைக்கல. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், நான் ஒன்று அடமானம் வைக்க மாட்டேன், மற்ற தலைவர்கள் மாதிரி மண்டி போட வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சீமானை தெளிவாக மேலே அடித்து பேசுகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க? மற்ற பாஜக பாமக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், பாமக இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஐயா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் மாற்றாக பார்த்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி நோக்கி படையெடுத்து வராங்க. இதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்கள் பின்னாடியும் இருக்கக்கூடிய அவர் சாதிக்காரங்களாக இருந்துட்டு போட்டுங்க, அவர்களும் திருமாவளவன் மீது நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பயத்தில் ஆ பீதியிலேருந்து கலங்கி போடும்போது நமக்கு எப்படி பயத்தில் ஆண் கத்தி கதறோமோ இப்போ கத ஆரம்பிச்சிருக்காங்க, வன்முறை கையில் எடுத்திருக்கிறாங்க. இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம்னா தமிழ் தேசத்துக்கு எதிரானது. எந்த இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சி பாமகவையும் விசிகாவையும் எதிர்க்க போகிறது கிடையாது, அது கொள்கையும் கிடையாது, தெளிவாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் தான் எங்களை எதிராக பார்க்கிறீங்க. காரணம், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் நண்பரை நீங்கள் ஆக்கிட்டீங்க. உங்களுக்கு துரோகியாக இருந்தாலும் நீங்கள் நண்பரை ஆக்கிட்டீங்க. நீங்கள் வந்து இப்போ அதனால் கூட இருக்கிற உங்களுக்கு எதிராக தெரியுங்க. அது நல்லது எடுத்து சொல்ல நல்ல உங்களுக்கு எதிராக தெரியுங்க. அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. எப்படியும் ராமதாஸ் ஐயா அந்த கூட்டணியில் இருக்க மாட்டார். ஏதாவது காரணம் சொல்லி வெளியே வர போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் வந்து பெரிய கூட்டணி அமைக்க போகிறோம், எங்களை பாஜகன்னு சொல்லி வர போகிறீங்க. மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க பாருங்க உங்களை நம்பை. அதை நினைக்கும் போது நமக்கு பாவமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துலையும் மக்கள் தலைவர் சீமான் அவர்கள் நம்ம பாராட்டியாகணும். எந்த இடத்துலையுமே தன்னுடைய முப்பத்தோரு லட்சம் வாக்காளர்களை எந்த கட்சி கூட பிஜேபி, அதிமுக, திமுக எந்த புரோக்கர் கிட்டையும் சீமானனை நிப்பாட்ட வைக்கலை. தைரியமாக கெத்தாக சொல்லுவோம், நெஞ்ச நிமித்து சொல்லுவோம், நாம் தமிழர் கட்சியில் சீமானன் பின்னாடி தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் பெரிதளவில் கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம் என்பதை பெருமையாக இருக்குது சொல்கிற போது கர்வமாக இருக்குது. மற்றவங்க நீங்களே யோசித்து பார்த்து யார் சரியானவர்கள் அவர்கள் பின்னாடி அணி திரண்டு வாருங்கள். தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டிற்குடைய தமிழர்களை இணைக்க வந்த நம்பிக்கை அண்ணன் சீமானவர்கள். அவர் அண்ணன் சீமானவர்களுடைய அரசியலை உற்று நோக்குங்க தமிழர்களே. சீமானுடைய கரங்களை வலு சேருங்க. நன்றி, வணக்கம்.